Non-stop நேயர்களுக்கு என்ன பேச போகிறோம்?
வணக்கம். நேற்றெல்லாம் ஒரே பரபரப்பாக எந்த சேனலை திறந்தாலும் ட்விட்டர், ஃபேஸ்புக், எந்த சோஷியல் மீடியா திறந்தாலும் இன்னைக்கு Vishal இன் உடல்நிலைக்கு என்ன ஆச்சு, இதுதான் எல்லாருக்குமான கவலை.
ஆ நேற்று இல்லை, இன்றைக்கும் அது மாதிரி தான் இருக்குது. ஆ
நேற்று இப்போ அந்த வீடியோ வீடியோவில் நம்ம நேரில் இருந்தோம். நேற்று லீலா பேலஸ் ஈவெண்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போதெல்லாம் ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ஆ
போனால் Vishal ஓட வருகை இப்போ அதிர்ச்சி ஆயிடுச்சு. வண்டியிலேருந்து இறங்கும் போது
நீங்கள் உள்ளேருந்து வரும்போது, அதான் வெளியிலேருந்து உள்ளே வரும்போது பார்த்தாங்கல்ல, நான் சரி கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால அவர் உள்ளேருந்து வெளியில் போகும்போது பார்த்தேன். ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி ஏஜ் வந்து எப்படி நடந்து போவாங்களோ அது மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்து போகிறாங்க. யாருமே வந்து அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அது குஷ்புவே வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு அதான் பிளெஸ்ஸிங் பண்ணுவாங்கல்ல, அந்த பிளெஸ்ஸிங் பண்ணுற மாதிரி பண்ணும் போது தான் அவன் டக்குன்னு அவருக்கு ஞாபகம் வருது. சரியாக வந்து தெரியல என்ன ஆச்சு அப்படின்னு.
அதுவும் மேடையில் பேச கூப்பிட்ட உடனே அந்த கை ஷேக்கான ஒரு ஒரு நிமிஷம் நம்மளெல்லாம் எப்படி பார்த்த Vishal, ஆர்கே நகர் எலெக்ஷனில் வேட்பு மனு தாக்கல் பண்ண ஒரு vishal அந்த கூட்டத்தில் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி ஒரு Vishal ஐ பார்த்தோன்னே கொஞ்ச நேரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ஏதோ ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தோம்.
பயங்கர கை ஷேக்கிங்கு இல்லை ஏ ஆ
ஆனால் இப்படி பார்த்த உடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நம்மளுக்கு.
ஆ இல்லை, நம்ம நண்பர் கூட ஒருத்தர் ரெகுலராக அவருக்கு தெரிஞ்சவர் தான். அங்கே போய் நின்னோடனே அவரே தெரியல, இவரை இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே தான் ஷேகன் பண்ணி இது பண்ணார்.
ம் ம்
அது என்ன நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் அவருடைய தரப்பில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து ஃபீவரு அவருக்கு இருந்தாலும் இந்த படம் ப்ரொமோஷனுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
அதுக்குன்ட்டு ஒரு ஃபீவர் இருக்க ஆளுக்கு வைக்கிற இடமா அது லீலா பேலஸு?
ஆ
ஆ குளிர் நம்மளுக்கே குளிர் நடுக்கும்.
ஆ
உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் தான் நல்லது தான்.
ம்
ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் வேறு விஷயம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா,
அது சொன்னதும் நானும் அதையே அடுத்தது சொல்லலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அது எப்படின்னா கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ரொம்பவே கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருந்தது. டெய்லி வந்து ட்ரிங்க்ஸு அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியாது. ஆனால் ஆ
ஏன்னா இப்போ இருக்க கூட இருக்கவங்களாம் புது ஆட்கள் தானா, அந்த பழைய ஆட்கள்லாம் யாருமே இல்லையா.
ஆ ம் ம் ஆ
இப்போ நெருங்குறதே கஷ்டமாக இருக்குன்றாங்க. இப்போ குஷ்பு நேற்று மேடையில் பேசும்போது நானும் Vishal உம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க.
ஆ
ஸ்டார்டிங்கு வந்து வந்த உடனே மீட் பண்ணும்போது ஒரு ஆடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆ
குஷ்பு பேசும்போது என்ன ஆச்சு, எங்கே போனேன், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துன்ற மாதிரி இருக்குது.
ஆ ஆளே காணோம்.
நம்மளுக்கே அந்த ரத்னம் படம் ரிலீஸ் அப்புறம் ஆளே காணுமே.
ஆள் இல்லை இல்லை நடுவில் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ தெம்பாக அந்த நான் அதான் ஏர்போர்ட் விஷுவல் இது போயிருந்தார்ல, துப்புரவு டூக்கு வந்து லொக்கேஷன் பார்க்குறதுக்காக போயிருந்தார். அப்போவே பயங்கரமாக ஆக்டிவாக இது பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு படம் கமிட்மெண்ட் அப்போ கூட வந்து எனக்கு அமௌண்ட்டாக கொடுத்தவங்க அப்படின்னா எனக்கு துப்புரவு வரவங்க வந்து படம் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னாருன்னு சொல்லி அது ஒரு கேள்விப்பட்டேன்.
அப்புறமேட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவன் இவன் படத்தில் நடிச்சாப்புல, அப்போ அந்த மாலை கண்ணா தானே நடிச்சிருப்பாரு.
ஆ ஆமாம் ஆமாம்
அதுக்கோசம் வந்து கண்ணு இப்படி தான் வச்சு நடிப்பாங்க சில பேர்.
ஆமாம் ஆமாம்
இவருக்கு என்னென்னா அது ஏதோ தச்சே நடிச்சாங்களாம், அது அப்படியே ரியலாக இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதான் பாலாக்கு தான் எப்பவுமே ஒரு ஹீரோ நல்லா இருந்தாலே பிடிக்காது.
ஆமாம் ரியல்.
உடனே அவனை சம்பட்டு மணி அடிச்சிடணும், கண்ணு இப்படி நொல்லையாக இருக்கணும், பைத்தியக்காரனாக இருக்கணும், அந்த மாதிரியான ஆட்களை தான் பாலாக்கு ரொம்ப பிடிக்கும் ஹீரோவா.
ஆ ஆ அது அந்த அதை வந்து ரியலிஸ்டிக்காக எடுத்துகிட்டு வரும்போது இப்
அது வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கு போல இருக்கா.
இப்போ இந்த அட்டகத்தி தினேஷ் பேசும்போது கூட சொல்லியிருந்தாப்புல.
ஆ அந்த குக்கு படத்தில் நடிச்சு நான் பெரிய பண்ண தப்புன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அந்த மாதிரி
ஆ ம் ஆனால் என்ன ஒன்று, இப்போ அந்த ஒரு படத்தினால தானே வந்து பயங்கர பேர் அட்டகத்தி தினேஷ் அப்படின்னாலே வந்து பார்த்தா அப்படின்னா அந்த குக்குக்கு அப்புறம் தான் அவருடைய அந்த ரேஞ்சே கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னும் நம்ம.
உடல் நலத்தை மீறி என்ன பேரை வச்சு என்ன பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. உடல் நலம் தான் என்னதான் நீ எவ்வளோ கோடியில் சொத்து வச்சிருந்தாலும் இன்னைக்கு பாரு என்ன சொல்லிட்டாங்க லாஸ்ட்ல, குடிச்சு குடிச்சுதான் இப்படி ஆயிட்ட அப்படின்றாங்க vishal.
அது இல்லாமல் நம்ம அவன் இவன் ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் வந்து vishal பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அந்த அவன் இவன் பற்றியே பேசியிருப்பாப்புல. என்ன அவர் சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் இனிமே வந்து இது மாதிரி வந்து நான் நடிக்கவே மாட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்பவே அப்போவே வந்து ஐஸ் ரொம்ப பாதிச்சிருச்சு, கண்ணில் வந்து அடிக்கடி வந்து வாட்டர் வந்துகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே.
ஆமாம், தண்ணி வந்துட்டே இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த விஷயத்துக்கோசம் தான் மருந்து மாத்திரை, அது இல்லாமல் இந்த கெட்ட பழக்கங்கள் சவகாசம், அது இல்லாமல் தான் கொஞ்ச நாளாகவே.
ம்
அதாங்க நான் எனக்கு என்னென்னா கல்யாணம் பண்ணிடணுங்க. நீ ஒரு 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 பீக்கில் இருக்கும்போதே என்ன பண்ணிடணும், கல்யாணத்தை பண்ணிடணும்.
அதுதான் சபதம் போட்டாப்புல மனுஷன் அவருக்கு. ஆ
யாராக இருந்தாலும் பண்ணிட்டான்னு வச்சுக்கேன், இன்றைக்கி வந்து அதை கேட்குறதுக்கு இல்லை ஒரு ஆள் இருந்திருக்கும்.
ம் இல்லை, இது ஒரு விஷயங்களே அவர் கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா அதான் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு எல்லாருக்குமே தெரியுமே, நம்ம இந்த வந்து நடிகர் சங்கம் கட்டி முடிச்சோடனே தான் கல்யாணம். இது என்ன சபதம்னு ஒன்றும் எனக்கும் புரியல.
ம் கேடு கெட்ட சபதம். அவன் என்னென்னவோ சபதம் சொல்லி போட்டு மாறிடுறான்.
ஒன்றும் ஆ அட என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் கலாய்ப்பானுங்களா, அவ்வளோதான்.
கலை
அது நம்ம இவர் மாதிரி தான் நாஞ்சில் சம்பத் மாதிரி துப்புனா தொடச்சி போயிட்டே இருந்தோம்னு சொல்லிட்டு.
க தொடச்சி போட்டு போகிறான்.
ஆனால் கல்யாணம் அப்போவே ஆயிருந்த அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாட்டாப்புல. அது இல்லாமல் அந்த என்கேஜ்மெண்ட் பொண்ணும் வந்து இதுவாக அடுத்த அடுத்தது வந்து அவருக்கு ட்ரெஸ் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம் அந்த மார்க் ஆண்டனி வேற ஒரு பெரிய வெற்றி கொடுத்த ஒரு சந்தோஷம்.
ஆ
அது த சந்தோஷம் கொஞ்ச நாள் கட் பண்ணால் ரத்தம் ரத்னமா அது கொடுத்த ஃப்ளாப் ஒரு கவலை.
ஆ ஆ
இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்து வச்சு மனுஷனை ஏதோ காலி பண்ணிட்டு இருக்குது.
அது இல்லாமல் இந்த இது வந்து படம் வந்து இவர் எதுவும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைக்கா வேற கொஞ்சம் ஏதோ அழுத்தம் போல இருக்கு.
ம் லியோலெல்லாம் வில்லனாக கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் கொஞ்சம் நடிச்சிருந்தா கூட அந்த
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனும் ஜாஸ்தியாக இருந்திருக்குமே.
கடன் கிடனெல்லாம் அடைச்சிருக்கலாம், நல்லா வந்திருக்கலாம்.
இதில் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிற ஆள் வந்து விஜய் சேதுபதி மட்டும்தான் நினைக்கிறேன். நீ எங்கே எந்த கேரக்டர்னாலும் கூப்பிடு, நம்மளுக்கு தேவை பைசா அப்படின்ற மாதிரி தெலுங்காகட்டும் கன்னடமாகட்டும் மலையாளமாகட்டும் தமிழாகட்டும் எல்லா ஹிந்தி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, vishal அவங்க அப்பா பாருங்களேன், எண்பது வயசு, அவரும் எவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் பார்த்துருக்கீங்களா?
ஆ அவர் என்ன அவர் டெய்லியும் ஜாகிங் இது அவர் இந்த இந்த ஏதோ ஒரு எயிட்டி இயர்ஸ்க்கு வந்து அந்த ஃபிட்னஸ்க்குன்னே தனியாக அவர் வந்து ஏதோ கின்னஸ் வேற ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு அவர்.
ஆ ஆ ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு. அவரோட மகனா எப்படின்னு ரொம்ப நேற்று ஒரே வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே வெளியே வரணும், என்னன்னு தெரியணும் அது.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயங்களை வந்து வெளியில் வந்து தப்பாகவும் ஏதோ பரவிட்டு இருக்காங்க இந்த விஷயம்.
ம்
அது மாதிரி ஆனால் அது மாதிரி ஆளும் இல்லை. ஏன்னா நம்ம ரொம்ப காலமாக வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு விஷயங்களே அவருக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயங்கள அவருக்கு, ஏன்னா முதல் ஆளாக எப்பவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குரல் கொடுக்குறது வந்து விஷாலாகவும் இருக்கும். அந்த விஷயமே
ரொம்ப நேரமாக சமூக வலைதளம் ட்விட்டரில் கூட இல்லையே, ரொம்ப நாளாவே இல்லை அவர்.
அதனால் vishal வந்து மீண்டும் நல்லபடியாக வந்து படங்கள் பண்ணணும். நம்ம அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்மளும் இருக்கணும். தேவையில்லாமல் அவரை பற்றி இந்த புரளி பேசுறது, இன்னும் இந்த வாடகை எல்லாம் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா ஆரம்பிச்சிட்டாங்களா ஆ அதான் இது மாதிரி தேவையில்லாமல் வந்து பேசணும்.
ம் ஆரம்பிச்சிட்டாங்க, அன்னைக்கு காலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அதெல்லாம்.
ஏன்னா இது எல்லாமே மேக்ஸிமம் அவருடைய பர்சனல் லைஃப்.
ம்
அவருக்கு எத்தனை கோடி நஷ்டமாக இருந்தாலும் சமாளிக்க போகிறவர் அவரும் அவருடைய ஃபேமிலி மட்டும்தான். அதனால் இதில் மற்றவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அவர் வந்து மீண்டும் நல்லபடியாக வந்து படம் நிறைய பண்ணணும். பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்மளும் அவரை போய் சந்திக்கணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஊட்டியில் கு குறிஞ்சி பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறப்ப அந்த மாதிரி வந்து
பூக்கும். இது.
MadhaGajaRaja வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா.
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க சா songs.
கண்டிப்பா. We when we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட regular editor, Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து MadhaGajaRaja வந்து ஜன் டுவெல்த்து ரிலீஸ் ஆகும்போது hundred percent I I guarantee one thing, சிரிக்காமல் யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து it's a ஃப ஃபெஸ்டிவல் ஃபில்ம். எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வர வேண்டியது.